ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் நாம் இன்றைக்கி உளு கருப்பு உளுத்தம்பருப்பில் லட்டு செய்ய போகிறோம். அதுக்காக கருப்பு உளுத்தம்பருப்பு அரை கப் எடுத்துருக்குறோம். அதே அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம். சாப்பாட்டு அரிசி தான் இது, புழுங்கரிசி. அந்த அரிசி எடுத்துருக்குறோம். உளுந்து மட்டுமே செஞ்சு நம்ம உருண்டை போட்டோம்னா அந்த உருண்டை வந்து சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி ரொம்ப பிசு பிசுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அரிசி சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நாலு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். நம்ம வந்து இந்த டப்பாவிலேயே நம்ம குண்டு வெல்லம் வச்சுருக்குறோம். இப்போ தட்டினோம்னா ஈ வந்துடும். அதனால் நம்ம பின்னாடி தேவைப்படும் போது போட்டுக்கலாம் தட்டிட்டு. இது வந்து அளவுகளில் பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேர்த்து கால் கிலோ அளவு இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அரிசி, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் உளுந்து எடுத்துருக்குறோம். கருப்பு உளுந்து உடச்ச பருப்பு எடுத்துருக்குறோம். நாலே நாலு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். ஏலக்காய் வந்து வாசத்துக்கு. நம்ம இது எதுக்காக செய்கிறோன்னா, நம்மளோட முழங்கால், அதாவது எலும்பில் வலி இருக்கும், எலும்பு தேய்மானம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம உளுத்தங்கஞ்சி அந்த மாதிரியெல்லாம் நம்ம உடனே செஞ்சு சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ எப்போ தேவைப்படுதோ அப்போ ஒவ்வொன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க இதை ரெண்டையும் நம்ம வறுத்துக்கலாம். அரிசியும் உளுத்தம்பருப்பையும் வறுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். நீங்கள் கருப்பு உளுந்து கிடைச்சாலும் வச்சுக்கலாம். வெள்ளை உளுந்து வந்து கடையில் சுத்தமாக தோல் உரித்து விற்கிறாங்க, அதுவுமே நம்ம இட்லிக்கு போடுறது அதையும் பயன்படுத்திக்கலாம். கருப்பு உளுந்து வந்து ரொம்ப நார் சத்து அதிகமாக இருக்கும், ரொம்ப சத்தானதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து நல்லா சிவப்பாக வறுத்துக்கலாம். நம்ம வெல்லம், பனம் வெல்லமும் போட்டுக்கலாம், குண்டு வெல்லம் போட்டுக்கலாம். சர்க்கரை யூஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரைங்கிறத அதிகம் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இல்லாதவங்க வெள்ளை சர்க்கரையே யூஸ் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க வந்து நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம், பனை வெல்லம் அந்த மாதிரி என்ன இனிப்பு சேர்த்துக்கிறீங்களோ சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுக்கணும். வாசமாகவும் இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னு அர்த்தம். இல்லைன்னா இதுக்கு மேலே விட்டோம்னா கரு கருகிரும், அது இல்லாமல் கசப்பாயிரும் லட்டு. நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சரிசி, புழுங்கரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டுக்கு எடுக்கக்கூடிய புழுங்கரிசி சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் இந்த உருண்டை இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா முன்னாடியே இந்த அரிசி உளுத்தம்பருப்பெல்லாம் கழுவிட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற விட்டு காய வைக்கக்கூடாது. உடனே ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி பொரியுது. இந்த மாதிரி நல்லா பொ எல்லா அரிசியுமே பொரிஞ்சிடணும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். இது வந்து கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு முறிவு ஏற்படுறவங்களுக்கு கூட இந்த உளுத்தம் லட்டு, உளுந்தில் சம்மந்தப்பட்டது எல்லாமே செஞ்சு தர சொல்லுவாங்க. நம்ம இட்லி தோசையில் சேர்க்குறோம், இருந்தாலும் உளுந்து தனியாக கஞ்சி, உளுந்தங்களி அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க அதிகமாக. அப்போ எலும்பு சீக்கிரமாக சேர்ந்துரும். அதனால தான் உளுந்து அந்தளவுக்கு சத்தானது. நம்ம எலும்புகளுக்கு வலுவாக வச்சுக்கிறதுக்கு, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் இந்த உளுந்து ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம வந்து இந்த உளுந்தை லட்டு செய்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் நம்ம சாயந்தரத்துலேயோ காலையிலையோ ஒரு டைம் அந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கும் சத்தான பொருள் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வயசானவங்க நம்மளும் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு எதுவுமே சாப்பிடாம இருப்போம். வயசானவங்களுக்கும் இது நல்லது. எல்லா வயசில் இருக்கிறவங்களும் இது சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக. அதுவும் இல்லாமல் நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி தான் பொருள் சேர்க்குறோம், வெள்ளை சர்க்கரை சேர்க்கல. இருந்தாலும் நீங்கள் ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு எடுத்துக்கலாம், ஒன்றும் சுகரெல்லாம் ஏறாது. அவ்வளோதான். இந்த அரிசியும் பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த ஏலக்காய் இந்த சூட்லேயே போட்டுக்கலாம். இது நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்து லட்டு செய்யக்கூடிய இந்த பொருளெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ உளுந்து லட்டுக்கு சேர்க்கறதுக்காக இனிப்புக்கு நம்ம குண்டு வெல்லம் கொஞ்சம் எடுத்துருக்குறோம், பனை வெல்லம் ஒரு துண்டு எடுத்துருக்குறோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். இதை வந்து நம்ம இப்போ தூள் தூளை இடிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாவு காய்ச்சிக்கலாம். இது வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் எடை கணக்கில். நம்ம வெல்லத்தை நுணுக்கிக்கிட்டோம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், பாவு காய்ச்சிக்கலாம்.
நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணிகிட்ருக்குறோம். இது பாவுனா அந்த கம்பி பதம்லாம் வர வேண்டியதில்லை. நல்லா அந்த வெல்லத்தோட ஸ்மெல் போய் நல்லா கரைஞ்சிச்சின்னா போதும். நல்லா கொதிக்கிறப்ப இந்த நம்ம அரைக்கிற மாவை இதில் சேர்த்து கிளறிக்கலாம். உளுந்து லட்டு செய்கிறதுக்காக வறுத்தெழுந்த அரிசி, உளுத்தம்பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வந்து வெல்லம் அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லா வெல்லமுமே கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கரைஞ்ச பின்னாடி இந்த மாவை அந்த வெள்ளைப்பாகோடு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கிளறிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம கிண்டிக்கலாம். நான் கிண்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இது கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறின பின்னாடி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து தனியாக உளுந்து மட்டுமே போட்டு செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அந்த உளுந்தோட இது இருக்கிறதுனால ஒரு மாதிரி பல்லில் மாட்டுற மாதிரி இருக்குது, சிவிங்க சாப்பிட்ற மாதிரி. அதனால் இந்த மாதிரி அரிசி அரிசி இல்லைன்னா வேறு ஏதாவது சிறுதானியம் கலந்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. உளுந்து ரொம்ப நைஸாக அரைஞ்சிருச்சு. இந்த அரிசி சேர்த்ததுனால அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக ரவை மாதிரி இருக்கும். அதுவுமே ஊறிடும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து அதிகமாக நமக்கு எலும்புகளோட சத்துக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். எலும்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னு நினைக்கிறவங்க, பெண்களுக்கு இந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் அது மாதிரி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த இடுப்பெலும்பெல்லாம் ப்ரெக்னன்சி டைம்லலாம் சத்து கம்மியாக இருக்கும். அதனால் இடுப்பெல்லாம் வலிக்கும் அவங்களுக்கு. நார்மலாகவே எல்லா பெண்களும் சத்து கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாமே செஞ்சு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் எப்போ தேவையோ அந்த மாதிரி ச சாப்பிட்டுக்கலாம். கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இன்னும் சூடாக தான் இருக்குது. சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்ததுனால நான் உருண்டை பிடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து எண்ணெய் இந்த மாதிரி நெய் தடவிட்டு பிடிக்கிறாங்க. சிலருக்கு வந்து நெய் வாசம் கூட பிடிக்காது. அதனால் நான் எதுவுமே சேர்க்காமையே அப்படியே உருண்டை பிடிச்சிட்டேன். நல்லாவே உருண்டை பிடிக்கிறதுக்கு வருது. பசப்பு உள்ள பொருள், அதாவது பிசு பிசுப்போடு இருக்குது. இது அந்த உளுந்து வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அந்த எலும்பை சீக்கிரமாக ஜாயின் பண்ணிடுது. சீக்கிரம் மூட்டுகள் அந்த உடஞ்சிச்சின்னா எலும்பு முறிவு ஏற்பட்டாக்கா சீக்கிரமாக ஒன்று சேர்றதே எலும்பு கூட்டுறதே இந்த ப பிசு பிசுப்பு இருக்கிறனால தான் உளுந்தில். அதனால தான் இது கட்டு போடுறப்ப கூட இந்த உளுந்து அரைச்சி அந்த முட்டையோடு சேர்த்து கட்டுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டுதுன்னு. அரிசி சேர்த்தே இந்த மாதிரி இருக்குது. தனியாக சா உளுந்து மட்டும் அரைச்சி சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நல்லாவே இருக்காது, சாப்பிட்றக்கே மெல்றக்கே நல்லா இருக்காது. அதனால தான் உரு உளுந்தோட நம்ம அரிசி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றக்கு. இல்லைன்னா அரிசி தேவையில்லைங்கிறீங்க கம்பு இந்த மாதிரி வேறு ஏதாவது சிறுதானியத்தோடு சேர்ந்து செஞ்சுக்கோங்க. சாமை அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அதோட. நான் செஞ்ச உளுத்தம்பருப்பு லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.